அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நலமா இருக்க இறைவன் துணை. இந்த கொஞ்சம் சில பொருட்களோட பண்ணியிருந்தா அதான் பார்சல் வந்திருக்குது. ஏற்கனவே உடைச்சு பார்த்துட்டோம். சரி, அதை ஒரு வீடியோ அடுப்பு உங்களுக்கும் காட்டுவோம்னு சொல்லி காட்டுவோம்னு சொல்லி ம் பாருங்க சுடக்குட்டி இந்த அட்டகாசம். சுடக்குட்டி வணக்கம் சொல்லுங்கம்மா. வணக்கம் வணக்கம் சொல்லுங்க. வணக்கம்.
Welcome, Google.
Good super. சுடக்குட்டி நாட்டத்தை பாருங்க. கட் பண்றா சுடக்குட்டி. இது சுடர்குட்டிக்கு அத்தை வாங்கி கொடுத்த சட்டை எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. குட்டி குழப்படி பண்றா, அதால அவ அவட குதிரையில இருத்தியாச்சு. இப்ப வாங்க என்னென்ன பொருட்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கிறோம்னு பார்க்கலாம். முதலும் கொஞ்சம் பொருட்கள் ஆர்டர் பண்ணி எடுத்தோம், அதுவும் இந்த வீடியோட ஆட் பண்றேன்னு பார்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் ஏற்கனவே உடைச்சிட்டோம், இருந்தாலும் காட்டுறோம். இங்க பாருங்க, இது சுடக்குட்டிக்கு முழுகும் போது தலைக்கு போடுறது, முகத்துக்கு தண்ணி போடா போகாம. முதல்ல ஒன்று வச்சிருந்தோம், அது அப்படியே பட்டின் முன்னால அதை அப்படியே கிழிஞ்சு போயிட்டு டேமேஜ் ஆகிட்டு அதால வேற ஒன்று ஓட பண்ணினோம். இதை பார்த்துக்கொள்ளுங்க. இது வந்து இதுலேயே நாங்கள் பட்டி சதுவல் செய்கிறதுக்கு இதுலேயே மாவு உருட்டி வச்சுட்டு இப்படி அமர்த்தினோம்னா ரவுண்டாக வரும். அப்புறம் நாங்கள் இதில் வச்சு உள்ளுக்கு உள்ளுடன் வச்சுட்டு அமர்த்தினோம்னு சொன்னால் பட்டிஸ் அந்த ஷேப்பில் வரும். அந்த பல்லு பல்லு ஷேப்பில் கொழுக்கட்டை அதுகளெல்லாம் அப்படி வரும். நல்லா இருக்குது. ஆனால் என்ன, அந்த சில்வரில் தான் வந்து வாங்கணும் மாற்றி. அடுத்தது சுடக்குட்டிக்கு ஷூ ஒன்று ஆர்டர் பண்ணிக்கிறேன். பாருங்க, இதில் வந்து எல்லாமே விலை குறைவு. டெமுவில் தான் ஆர்டர் பண்ணி எடுத்தேன் நான். நாங்கள் இங்கே கடையில் வந்துட்டா மூன்று மடங்கு விலை வரும். ஆனால் இங்கே எல்லாமே விலை குறைவு. ஷூ எப்படி இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்தது சார்ஜர் பின் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன் நான், ஐஃபோன் சார்ஜர் பின். அதை எடுத்து ஃபோனுக்கு சார்ஜ் போட்டுட்டேன். அடுத்தது மிக முக்கியமான பொருள் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். இங்கே பார்த்துக்கொள்ளுங்க, இதான் ஆர்டர் பண்ணினான். இதுக்காண்டி தான் இப்போ வரும் வருமென்று பார்த்து கொண்டிருந்தது. இந்த பக்கம் என்ன மண்டையில் இருக்கிற கொண்டையை மறந்துட்டு ரெண்டு மாதிரி இது கேமராண்டு கேமரா தான் கொழுவலாம். ஆனால் ஃபோனும் மேலே கொடுத்துருக்குறாங்க, ஃபோன் கொழுவக்கூடிய மாதிரி. ஃபோன் ஹோல்டர் ரோடு பண்ணி வாங்கணும். திருப்பி மறந்துட்டேன், ஒழுங்கா பார்க்க இல்லை, மறந்துட்டேன், ஒழுங்கா பார்க்க இல்லை, அவசரம். இங்கே பாருங்க, நல்லா பேக் கொண்டு நாங்கள் இப்படி தூக்கி கொழுவிட்டு போக வேண்டியதா. எங்கேயாவது போகிறோன்னா போயிட்டு வீடியோ எடுக்கலாம். நல்லா இருக்குது, உடைச்சு பார்த்தேன் ஏற்கனவே, நல்லா இருக்குது. செல்ஃபி ஸ்டிக் மூன்று செல் ரெண்டு செல்ஃபி ஸ்டிக் உடைஞ்சிட்டு இது வரைக்கும். இது ஒன்று அது அவ்வளோ நல்ல மில்லை தான், நான் சுடாக்குட்டி எடுத்து உடைச்சிட்டா, அதனால் இது ஓட பண்ணி வாங்கினது. நிறைய நாள் ஆகிட்டு வீடியோவும் போடல. இங்கே பாருங்க, நல்லா இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த இது எந்த எந்த உயரத்துக்கு மேலேயுமே உயர்த்தலாம், நல்லாவே உயர்த்தலாம். நூற்றி எண்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் குட்டியும் இருக்குது இதெல்லாம். இது நாங்கள் அந்த திருப்பி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லா இருக்கும். ஆனால் சந்தோஷம், இது வந்தது எனக்கு பெரிய ஒரு சந்தோஷம். ஆனால் என்ன ஃபோன் வைக்க முடியலை, கேமராவுக்கு தான் வந்திருக்கு. இந்த இதில் கேமரா வைக்கக்கூடிய மாதிரி கொடுத்துருக்கணும். ஃபோன் நாங்கள் ஹோல்டர் பண்ணி இதுக்கு கொழுவலாம், ரெண்டுமே இப்போ யூஸ் பண்ணலாம். தான் இதில் கொழுவலாம், ஃபோன் ஹோல்டர் இதுக்கு இருக்குது, வாங்கி கொழுவலாம். அது இங்கே கடைகளில் கூகுளில் போயிட்டு பார்த்தேன், பத்தொன்பது ஃப்ராங்க் இந்த ஃபோன் ஹோல்டர் இதுன்ற. ஆனால் தெமுவில் பார்த்தேன்னா ஆறு ஃப்ராங்க் மூன்று ஃப்ராங்க் எல்லாம் இருக்குது. நல்லது, அதே தான் இங்கே விலை கூட. அதனால் அதிலே ஆர்டர் பண்ணி இருபது ஃப்ராங்க் போட்டால் எத்தனை பொருட்கள் வாங்கலாம். இங்கே கொண்டா ஒன்று தான் வாங்கலாம் கடையில். நல்லா இருக்குது. இதே மேலே நாங்கள் இந்த இதில் ஒரு நட்டு வருது, இப்படி இதை லூஸ் பண்ணிட்டு இதை நாங்கள் மேலேயும் உயர்த்தலாம். இந்த உயர்த்தக்கூடிய மாதிரி வருது, இதால் உயர்த்தி கொள்ளலாம். மற்றது இங்கே கீழே இருக்குது. இந்த இதுகளை எடுத்துட்டு நாங்கள் இப்படி நீட்டிக்கொள்ளலாம். எவ்வளோ உயரத்துக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். இந்த ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய பேர் பார்த்து நான் நல்ல கொமெண்ட் தான் எல்லாம் போட்டிருந்தாங்க. அதால் தான் இதை ஆர்டர் பண்ணினான். அடுத்த ஒரு ஹோல்டர் ஒன்று ஆர்டர் பண்ணணும், ஃபோன் ஹோல்டர். நாங்கள் இந்த சைட்டுக்கும் ஃபிட் பண்ணலாம், இந்த மேலேயும் ஃபிட் பண்ணலாம் ஃபோன். இவ்வளவுதான் இன்றைக்கு வந்த பொருட்கள். இன்னும் ரெண்டு மூணு பொருட்கள் வேறு இருக்குது. ரெண்டு நாள் ஆகும், பத்தாம் தேதிக்கு பிறகு தான் வரும். சுடர்குட்டிக்கு ஜாக்கெட்டும் மற்றது என்ன சில பொருட்களும் ஆர்டர் பண்ணினது.
நல்லா இருக்கு. இவ்வளவுதான் இன்றைக்கு ஆர்டர் பண்ணின பொருட்கள். இதோடு நான் முதலும் சில பொருட்கள் ஆர்டர் பண்ணிக்கிறேன். சுடக்குட்டிக்கு விளையாட்டு பொருட்கள் அப்படி கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன், ஆர்டர் பண்ணி எடுத்திருக்கிறேன். இப்போ ஒரு ஒரு ஒன் வீக் வரும். அந்த வீடியோவும் இதோட ஆட் பண்ணுறேன், பார்த்துக்கொள்ளுங்க. சுதர்குட்டிக்கு ஒரு பார்சல் வந்திருக்குண்டா. சுதர்குட்டிக்கு ஒரு பார்சல். சுதர் ஓப்பன் பண்ணி பார்க்க போறாவாமா என்ன இருக்குண்டு. ஆ, எடுங்க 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 எடுங்க. சுதக்குட்டிக்கு என்ன வந்திருக்கா? ஆ, எடுங்க எடுங்க எடுங்க, வெளியே எடுங்க. ம் ஆ குட். எடுங்க எடுங்க எடுங்கம்மா. என்ன இருக்குண்டா? ஓஹோ, ம் இந்தா இருக்குது. ஃபர்ஸ்ட் சுதர் இது உதைக்க போறாவாம். இதோட இங்க வந்தாங்க. ம் ம் அம்மா உடைச்சு தரேன். சுதர் குட்டிக்கு போனுக்கு வட்டி இல்லை போலண்ணா. திவண்ணா வட்டி வராதோ? அடுத்தது இதை உடைக்க போறாவாம் சுதரம்மாக்கு. சுடக்குட்டி இங்க. ம் ம் இங்க வாங்க போட. நாங்க ஓடியாங்க ஓடியாங்க. போனம்மா பொறுங்கம்மா. இங்க போன் ஃபுல்லாக்கு போன். ம் ஆ சுதக்குட்டி என்ன சட்டி பானை எல்லாம் வந்திருக்குங்கோ சுதரம்மாக்கு. உடைச்சு போட்டு விடுங்க. உடையுங்க பக்கெட் பாக்கெட் வைக்க கூட பாக்கெட் எடுங்க. நைன் நைன் நைன். ம் அங்க வரணும்மா கரண்டி புள்ளாக்கு. இங்க நீங்க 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 இங்க நம்ம இங்க கரண்டி சுதரம்மாக்கு. குட். இந்த படிக்கிற அந்த சட்டி பானை எல்லாம் வருது. குக்கர் எல்லாம் சுடக்குட்டிக்கு குக்கர் இங்க வரணும். இங்க இங்க குக்கர் கேட்டில். ம் பேக்க வைக்கூட பேக்கில் எடுங்கம்மா. சுடாக்குடி பேக்கில் எடுங்க.
ம் ஏன் உங்களோட ஏதோ அதுக்கும் பட்டி தான் போடல, ஒன்றுக்கும் பட்டியை காணல. ஆ இங்க இங்க சுரக்குடி, அங்க பாருங்க. சொல்லு சுரக்குடி இங்க. ம் ம் எப்படி அம்மா தொடங்க விடுங்க. ஆ இப்படி மூடிட்டு இப்படி மூடிட்டு டும் டும் டும்.
என்ன இது?
நீங்க ஸ்கூட்டரோ ஏதோ ஸ்கூ டிரைவரோ ஓட போறீங்க. ஆ என்ன பண்ணுடா கூட அந்த அந்த குட்டி பைக்க.
ஆமா. இது என்ன?
காதில் போடுங்க சுடாருக்கு. அது என்னன்னு தெரியும் எவ்வளோ குளிருக்கு போடுறது. குட் போடுங்கம்மா, குளிருக்கு போடுறது போடுங்க. காதுக்கு வெளியே போய்க்க. டா தூக்கி எறிஞ்சு விட்டு இருக்குது. வாக்கு வாங்க நாங்கள். ஆ இப்படி அமர்த்திட்டு இதை இதை திருப்புங்க. இங்க இப்படி இப்படி அமர்த்துங்க. ஆ அமர்த்துங்க அமர்த்துங்க, இப்படி அமர்த்துங்க உள்ளுக்கு. இங்க இங்க டூம் இங்க இங்க டூம் இப்படி அமர்த்துங்க, உள்ளுக்கு அமர்த்துங்க. இங்க ஆ அதுக்கு சுதருக்கு இது லைட் தெரியுது. இது மிதுகம் காட்டும். இப்படி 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 அமர்த்த இது பூட்டணும் முன்னுக்கு முன்னுக்கு பூட்டிட்டு பட்டி போடணும் போல. ம் சுதாக்குட்டின்ற குக்கர், ரைஸ் குக்கர். இல்லை இல்லை, இது ரைஸ் குக்கர் இல்லைம்மா. என்னம்மா இது? Pressure cooker. குட்டி கேட்டில் சுதரமாண்ட குட்டி கேட்டில். இது சட்டி ஃபேன். இங்கால ஒரு ஃபுல்லாக்கு சமைக்கிற சட்டி. மூடுங்க மூடுங்க மூடுங்க. இங்கால குட்டி டிஷ்.
இங்கால கரண்டி, இதுக்கு டிஷ்ஷுக்கு மூடி, இது கட்டிங் போர்ட், சுதரமான கட்டிங் போர்ட். கத்தி இங்க நம்ம கத்தி இங்க இங்க
கத்தி
கத்தி. இந்த கரட் சுரண்டுறது, இது கரட் இப்படி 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 இந்த இருக்கு கரட் கரட்.
காட்டா
புள்ளாக்கு இங்கே மரக்கறி எல்லாம் இருக்குது. மரக்கறி எல்லாம் இந்த குட்டி குட்டி அழகான கரண்டி எல்லாம் இருக்குது புள்ளாக்கு. பாத்தீங்களோ? ம் ஆனா புள்ளாக்கு இதோட தான் விளையாட்டு. இப்படி மூடிட்டு அமத்துங்க அமத்துங்க அமத்துங்க. ஆ இதே அமத்துங்க, இதை இதே அமத்துங்க. ஆ கூ குளிருக்கு சுதர் இப்படி தான் போடுவா. என்னன்னம்மா வெளியே போகும்போது. இங்க என்ன டோனட்ஸ்? இங்க என்னம்மா? ம் என்னம்மா இங்க என்ன இங்கிலீஷ் லேர்னிங், இங்கிலீஷ் படிக்க பிள்ளைக்கு ஏபிசிடி. இங்க என்ன எலிஃபண்ட் எல்லாம் நிக்குது பாத்தியா நம்மா? யா உடைப்போம். ஆ ம் புள்ளாக்கு டேப் டேப் ஷேப்பில் இருக்கு. டேப்புன்னு என்னம்மா இது? என்ன அப்போ உங்க பிள்ளைக்கு கைக்கு போட இங்க யா அழக்கூட அம்மா அழக்கூட இருந்தாங்க. ஆ சுதர் கைக்கு போடுங்க போடுங்க கைக்கு. ஆ இங்க கைக்கு போடுங்க போடுங்க போடு இங்க போடுங்க கைக்கு. என்னம்மா காணாதானே? இங்க சிக்கு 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 சிக்கு. ம் அப்பாக்கு பர்ஸ், அப்பாக்கு யா அப்பாக்கு. ம் காட்டிட்டு பட்டி போட்டு தரேன் நம்ம. இந்த பட்டியை காட்டி போடுவோம். யா நிட்டா வருது சுதரமாக நிட்டா. அப்பாண்ட பேக். ம் ஓஹோ இது வயரிங் பொருட்கள் வைக்கிறதுக்கு பேக் அப்பாக்கு. யா காட்டுங்க முன்னுக்கு பார்ப்போம். விடுங்க முன்னுக்கு பார்ப்போம். ஆமாம், இது அங்கே வச்சுட்டு மண்டல பார்ப்போம். ம் இது அப்பா ரெண்டு பக்கம் கொழுவுறதம்மா. காட்டுங்க பார்ப்போம். யா ரெண்டு பக்கம் கொழுவுற ஜீன்ஸ் என்னம்மா இது அப்பாண்ட ஜீன்ஸ். விடுங்க பார்ப்போம். நான் இந்த எப்படி வைக்கிறது, எப்படி வைங்க. ஆ குட். இங்க
Elephant.
Elephant. ம் ம்
Dog. Today is May sixth. It's my birthday.
May six.
Tomorrow is May seventh. You have an appointment with the circle.
Two.
Car.
Car.
Circle. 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 Cir- circle. Ship.
Six.
Hi, kid. Where is the five?
குட்டி எங்க வந்தா வயரிங் வேலைக்கு வலிக்கிட்டு சுதா குட்டி தான் வயரிங் வேலை செய்யும். ஓகே பாய். சோ குட்டி பாய் சொல்லுங்க. பாய் சொல்லுங்க. பாய் பாய் வைக்கக்கூடாது. பாய் பாய்.
Bye.
நன்றி சுகுட்டி, நன்றி. ஆமா நன்றி சொல்லுங்க. நன்றி
Thank you.
நன்றி. வணக்கம்.
Welcome.
வணக்கம்.